திமுக AIADMK ரெண்டு கட்சிகளுமே ஒரே நாளில் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. மாநில உரிமைகளை மையப்படுத்தியும் கல்வி, பயிர்க்கடன் ரத்து, நீட் விலக்கு உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் ரெண்டு தேர்தல் அறிக்கையிலுமே இடம்பெற்றிருக்கு. மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை திமுக AIADMK ரெண்டு கட்சிகளும் நேற்றைக்கு வெளியிட்டிருக்காங்க. தமிழக மக்களுடைய பிரதான கோரிக்கைகள் வழக்கம் போல ரெண்டு கட்சிகளுடைய தேர்தல் அறிக்கையிலுமே இடம்பெற்றிருக்கு. காவிரி டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிப்பது, கல்வி கடன் மற்றும் விவசாய கடனை தள்ளுபடி செய்யறது, கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றுறது, நீட் தேர்வுல இருந்து தமிழகத்துக்கு விலக்கு பெறுறது, பேரறிவாளன் உட்பட 7 பேரை விடுவிக்கிறதுக்கு வலியுறுத்துவது, இலங்கை தமிழர்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவது, புதிய கேபிள் கட்டணத்தை ரத்து செய்வது உள்ளிட்ட வாக்குறுதிகள் ரெண்டு கட்சிகளுடைய தேர்தல் அறிக்கையிலுமே ஒரே மாதிரி இடம்பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். இதெல்லாம் தவிர தமிழை ஆட்சி மொழியாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு திமுகவும், அலுவல் மொழியாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அதிமுகவும் கூறியிருக்காங்க. வருமான வரி விலக்கு வரம்பை 8 லட்சமா உயர்த்துறது, தனியார் நிறுவன வேலைவாய்ப்புகளில் இடஒதுக்கீடு உள்ளிட்ட அம்சங்களுமே ரெண்டு கட்சிகளுடைய அறிக்கைகளையுமே பொதுவான வாக்குறுதிகளாக அமைஞ்சிருக்கு. மேலும் 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாட்களாக உயர்த்துறோம் அப்படின்னு திமுகவும், 200 நாட்களாக உயர்த்தப்படும் அப்படின்னு அதிமுகவும் அறிவிச்சிருக்காங்க. மத்திய அரசினுடைய மொத்த வரி வருவாயில 60% தொகையை மாநிலங்களுக்கு பகிர்ந்து அளிக்கிறது, சுங்க வரியை ரத்து செய்யறது, பெட்ரோல்ல பொருட்களை கட்டுக்குள் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்னு எல்லாத்துக்குமே மத்திய அரசு நாங்கள் வலியுறுத்துவோம் அப்படின்ட்டு ரெண்டு கட்சிகளுமே கூறியிருக்காங்க. அறிவிக்கப்பட்டுள்ள வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு திமுக தேர்தல் அறிக்கையிலையும், மத்திய அரசு கிட்ட வலியுறுத்துவோம் அப்படின்னு AIADMK தேர்தல் அறிக்கையிலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல இந்த வலியுறுத்துவோம் அப்படிங்கிற வார்த்தையானது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ட்விட்டர்ல எல்லாரும் ஹேஷ்டேக் வலியுறுத்துவோம் அப்படிங்கிற ஒரு டேக் கிரியேட் பண்ணி நிறைய மீம்ஸ் எல்லாம் போட்டு தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்காங்க. இந்த இரண்டு கட்சிகளுடைய தேர்தல் அறிக்கை பற்றி எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு கட்சிகளுமே பழைய பல்லவியை தான் பாடியிருக்காங்களே தவிர புதுசா எந்த ஒரு விஷயத்தையுமே வாக்குறுதியில அவங்க சொல்லவே இல்லை. எப்போதுமே சொல்லக்கூடிய விஷயத்தை தான் இந்த வாட்டியும் சொல்லியிருக்காங்க. வித்தியாசமா எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி பல பேர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இதுல திமுக தங்களுடைய தேர்தல் அறிக்கையில திடீர்னு ஒரு அதிரடியான மாற்றத்தை இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. அதுதான் இப்ப சமூக வலைதளங்கள் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க சிறு குறு விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ அனைத்து விவசாயிகளுடைய கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்ட்டு வாக்குறுதியை மாற்றி இப்போ உத்தரவிட்டிருக்காங்க திமுக. சிறு குறு விவசாயிகளுடைய கடன்களை மட்டுமே தள்ளுபடி செய்யறதை விட எல்லா விவசாயிகளுடைய கடன்களையுமே தள்ளுபடி செய்யறதுங்கிறது இன்னும் மிகப்பெரிய நன்மை பயக்கக்கூடியதாக அமையும் அப்படின்னு சொல்லி திமுக தொண்டர்கள் எல்லாருமே இது குறித்து தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் தான் சமூக வலைதளங்களோட ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. மேலும் இந்த தேர்தலில் யார் ஜெயிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? யாருக்கு அதிகமான வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? திமுக தங்களுடைய தேர்தல் அறிக்கையில ஏற்படுத்திருக்கக்கூடிய இந்த மாற்றம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு எல்லாத்தையுமே கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் பிளஸ் தகவல்களையும் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்முடைய Udanadi TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.